இதோ இங்க நின்னுறானே. யோ அண்ணா, என்ன இங்க சோகமா இருக்குறா?
பின்ன எப்ப பாரு என்னையே வேலை வாங்குறீங்க, எனக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க இது வரைக்கும்?
அட சுரமுட்டை, அம்மா உனக்கு என்ன பண்ணல, இப்பதான் பொண்ணு பார்க்க போகுது உனக்கு.
என்னது பொண்ணா? அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. அம்மா
அட பண்ணு மூஞ்சி, பொண்ணுன்னு சொன்னானே எப்படி ஓடாம பாரு, கருவாடு கட்சி பூனை மாதிரி. இரு இரு, பின்னாடியே வந்து அம்மா கிட்ட மாட்டி விடுறேன்.
அம்மா அதக்குது. அம்மா
என்ன பைத்தியம் மாரி ஓடியாரான்? என்னடா இப்படி ஓடியார?
எனக்கு பொண்ணு பார்க்க போறேன். தக்காளி சொன்னா எனக்கு அழவான வச்சு விட போறீங்க.
ஆமா ஆமா, நீ என்ன பொண்ணா? நீ உனக்கு வச்சு விட, நாங்க பொம்பளைங்க, நான் வச்சதுக்காக நான் பறிக்கிறேன்.
இப்ப நீ அழவான வச்சுக்க, எனக்கு தானே பொண்ணு பார்க்க போற, நம்ம குளிச்சுட்டு வரட்டுமா?
என்னம்மா தீபாவளி வர இன்னும் ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள பட்டாசு அடிக்கிறீங்க? என்ன சிரிக்கிறேன்?
அழுவ நான் குண்டு தக்காளிய எதுக்குமா என்னை படிச்சா?
நீ என்ன கேட்ட? அதுக்கு தான் அடிச்சேன்.
என்ன கேட்காத கேட்டா, எனக்கு தானே பொண்ணு பார்க்க போறீங்க, அதுக்கு அடிக்குதுடா.
ஆமாண்டா, உனக்கு தான்டா பொண்ணு பார்க்க போறோம், அதுக்காக நீ வந்து கூட வந்து பாத்துருவே நீ.
என்னம்மா பேசுறா, எனக்கு தானே பொண்ணு பார்க்க போற, அப்ப நான் தானே பார்க்கணும், நீ போய் பாக்குறேன்றா. சொல்ல குண்டு தக்காளிய.
உன் மூக்க பாரு, முட்டை பண்றாட்டம். அம்மா அதே கேப்ல ஒண்ணு எதிர்த்து பேசுறா பாரு இந்த எருமை குட்டி.
இந்த ஒரு தடவை தான் உனக்கு பொண்ணு பார்ப்பேன், இனிமே பொண்ணே பார்க்க மாட்டேன்.
அவங்க ஏன்டா பார்க்கணும், நான் தானே பார்க்கணும்.
பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னதுல இருந்து இவன் நடவடிக்கையே சரியில்லை. பொண்ணு மட்டும் அமிச்சிட்டா இவன் தனி குடும்பமா போயிடுவான், அதுக்கப்புறம் பாத்துக்கோ நீ.
டேய் தக்காளி, நான் நல்லா பண்றனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற. ஏம்மா அவன் சொல்றத நம்பாதம்மா.
உங்க அப்பா முப்பாட்டெல்லாம் போய் பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணான். உங்க அப்பனே என் தாலி கட்ட மொத்தம் என் மூஞ்ச பார்த்தான்.
அதனாலதான் எங்க அப்பா வாழ்க்கை பாழா போச்சு. அதுக்கு முன்னே பார்த்துருந்தா எகிரி குச்சி ஓடி இருப்பான்.
அம்மா இவனுக்கு நீ பொண்ணு பார்க்க போற, இந்த சோழ புட்டி இப்பயும் உனக்கு கிண்டல் பண்றான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இன்னொன்னு கிண்டல் பண்ணி நிப்பான். இதுக்கு மேலேயும் நான் சொல்லி நீ கேட்கலன்னா அவள் தான். ஏ போடா, அம்மா உனக்கு கூட்டு போவோம் போ.
போலாமாம்மா?
நான் ஏன்டா எந்த நாயை கூட்டு போறேன்? போடா வீட்டுக்கு போடா.
டேய் நல்லா பண்ணி விட்டடா, இருடா உனக்கு இருக்கிற ஒரு நாளைக்கு.
போ போ. வாமா நம்ம பொண்ணு பார்க்க போலாம்.
வா போ, போ.
எங்கடி கும்பலா போறீங்க? மூஞ்சி கூட கைவாத மூஞ்ச பாரு குரங்காட்டம்.
நான் குரங்கா? ஏ செவிட்டு கேவி விட்டுனா நீயே போய் பத்து பேர் சுடுகாட்டுல. நாங்க ரெண்டு பேரும் போதும் உனக்கு கும்பலா.
காலையில எங்க போற எங்க வரேன்னு கேட்காதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, பேரனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
ஆமா இது கெட்டுச்சு பேரு விளங்கிடும்.
இப்பனாலும் என் பேரனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு தோணுச்சு உனக்கு.
இப்பயாவது தொலையும் வந்து நானும் என் சின்ன பிள்ளையும் பாக்குறோம்.
ஆமா ஆமா,
நான் இருக்கிற வரையிலும் ஒன்றும் முடியாது. வாங்கடி பொண்ணு பார்க்க போகலாம் என் பேரனுக்கு.
நீ இருந்தா தானே போற வழி உனக்கு காவல் தள்ளி கைத்துல கால வைக்கிறான் பாரு.
வச்சு கொள்ளு கழுத்துல காலை வச்சு நசுக்கணும்டா.
என் மகனே பொழுதே போல.
யோ, நம்ம மதியம் சாப்பிட்டு வந்தோம்யா, இப்போ 4 மணி ஆகுது. 2-3 ஹவரா நீ ஒரே இடத்துல தேய்ச்சி நிற்கிற. வாயா, நைட்டு சாப்பாடுக்கு போவோம்.
ஏ பச்சைக்கிளியே, நல்ல வேளை பெரியப்பா கூட்டணும் வந்துட்டு அப்பா எங்க காணா?
அவனை பத்தி என்கிட்ட கேட்காத, அந்த நாயை கேளு, அது பின்னாடி வருது பாரு.
என்னம்மா ராணி, என்னை பற்றி நான் அவ்வளோ பெருமையாக சொல்லிக்கிறான் அவன்.
அவனை பிள்ளைக்கா பையன் எல்லாம் திட்டி நிக்கிறான், அது உனக்கு பெருமையா? எங்க போற இவ்வளவு நேரம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பேக்காடை பக்கமாக ஒரு கட்டிங் வச்சிருந்தேன், நைட்டு வாங்கின்னு வந்தது. அது எப்படி சும்மா வர்றதுன்னு போட்டுன்னு வந்துட்டேன்.
பாத்தியா, அவனுக்கு எதனா அறிவுக்குதா? மாப்பிள்ளை வர டைம்ல போய் கட்டிங் போட்டு வரானா.
மோனே, இது நீ நினைக்கிற கட்டிங் இல்லடா, கிராப் கட்டிங், கிராப் கட்டிங்.
உன் கிராப் கட்டிங் இங்க வரைக்கும் நாறுது. மாப்பிள்ளை வீட்டுக்கார வர நேரத்துல இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஏய் தம்பி, நம்ம பரம்பரை மானத்தை ஏன்டா வாங்குற? நம்ம பொண்ணு எப்படி கேள்வி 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 கேட்குது உன்ன?
அண்ணா, நான் எங்கண்ணா பரம்பரை மானத்தை வாங்கினேன்? எல்லாத்தையும் விற்று தானே சாப்பிட்டுங்கிறான்.
யோ, என்னை பெத்துட்டியேன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோ அடிக்காலில் வச்சு அப்படி நுனிக்கு ஒன்று நச்சுக்கு போட்டுருவேன். ஒழுங்கா வீட்டுக்கு போயிடு.
அவனே கோவத்துல கிடறான், எங்கன்னா அடிச்சுட்டு போறான், வீட்டுக்கு போலாம்.
சரி கம்முனு கடுமா, நான் பார்த்து அவன் பிறந்தானா, அவன் பார்த்து நான் பிறந்தனா? இந்த மாதிரி என் கூட பிறந்தல போய் கூட்டின்னு வாங்க போங்க.
என்ன தம்பி, அப்பா கூட பக்கத்துல போய் கூப்பிடான்னு சொல்றாரே, போமா?
இவனு கூப்பிடுறதா அதிகம், இவன் வேற ஒரு ஆளை கூப்பிட சொல்றானா? அதெல்லாம் முடியாது. எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு லாஸ்ட் பந்திக்கு இவனு கூடுவோம், இலை எடுக்க வா போலாம்.
அப்பா சொல்றது கரெக்ட் தான். நாளைக்கு ஊர்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க போய் கூட்டின்னு வந்துட்டு போய் போங்க.
ஊர்ல சொல்றாங்களோ இல்லையா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா சொல்றீங்கடா, வாக்கா போவான்.
தம்பி, அப்பா அப்படிலாம் சொல்லாதடா.
ஆ, இதுக்கு மேல நல்லா சொல்லுவேன் நீ இல்லைன்னா.
வா. ஏ அத்தையை கூப்பிட்டா திட்டுமாடா.
ஆ, திட்டாது, காரி காரி துப்போம் போ.
ஏய் அத்தையை நீ கூப்பிடுறா,
ஆ, நானும் கூட முடியாது, நீயே கூப்பிட்டுக்கோ. உனக்கு தானே கல்யாணம், எனக்கு கல்யாணம்? எனக்கு கல்யாணம் போது நான் கூப்பிட்டுக்கிறேன்.
நீ ஒருத்தன். அத்தை அத்தை,
எவடி அவ அத்தை சொத்தன்னு இங்க வந்து நின்னுக்குன்னு? போன வருஷம் தீபாவளிக்கு தான் உங்க சொந்தமே வேணான்னு உங்க அப்பனை தலைமுக்கணும், இப்ப உங்களையும் தலைமுக்கணுமா இந்த தீபாவளிக்கு? எதுக்கு இப்ப என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்தி நிக்கிறீங்க அத்தை அத்தைன்னு?
எல்லாம் ஒரு காரியமே தான் அத்தை.
போன வருஷம் தீபாவளிக்கு உங்க அப்பனுக்கு காரியம் பண்ணியாச்சு.
அப்ப கூட அது சாவம் தான் சுத்திங்குது. அது காரியம் பண்ணானா கருமாதிரி பண்ணானா 12 மணி ஆனா போதும், வாய்ந்தா பண்ண போய் உக்காந்துக்குது.
அந்த நாய் திருந்தாது, இப்படியே குடிச்சு குடிச்சுதான் உங்க அம்மாவை சாவடிச்சது, இப்ப உங்களையும் உயிரோட சாவடிக்குதா?
அத்தை தெருநாய் வாழ நிமித்த முடியாது, எங்க அப்பா நாயை திருத்தவே முடியாது.
ஏன் அவனை திருத்துனா என்கிட்ட சொல்லு, நான் அவனை குமுறு கஞ்சி காசிடுறேன்.
அத்தை எனக்கு அம்மா கூட இல்ல, அம்மா மாதிரி இருந்து நீ தானே எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த ஆளு எப்ப பாரு குடி குடின்னு கிடக்குறான், நீ இப்படி கோச்சுன்னு வந்து உட்காந்துக்கிற.
ஏண்டி ராணி, போன தீபாவளி அன்னைக்கு உங்க அப்பன் கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம என்ன அவ்வளவு பேச்சு பேசினா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப நீங்க வந்து இப்படி நிக்கிறீங்க, ஆனா அவன் வந்து நின்னானா எங்கனங்க?
அத்தை நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். அந்த நாய் மட்டும் இங்க இருந்தா நான் செருப்பாலே அடிச்சிருப்பேன் அந்த நாயை.
அப்ப அடிக்கா அடி.
அந்த நாய் தான் நம்மள இங்கே அமுச்சு விட்டு அது அங்கே நின்னுச்சு.
ஏமா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? எனக்கு கோவம் உங்க அப்பா மேலதான், உங்க மேல இல்ல. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன், வாங்க போலாம்.
இந்த தருதல போன தீபாவளிக்கு நம்ம அத்தையை எவ்வளவு தரகரவா பேசிது தெரியுமா?
ஆமா, அந்த தவுக்குள்ள தண்ணி வந்தா தான் கத்தம், இந்த தவுக்குள்ள தண்ணி போட்டா தான் கத்தம்.
ஏம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கம்மா, பாய் எடுத்துன்னு வந்து போடுமா.
ஆ.
இருமா இருமா, நீ போட வேணாம், நான் போடுறேன். இதோ பாய போட்டேன்.
யோ, பாய போடுறியா? இரியா, உன்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்ன போடுறேன்.
அவனை விட்டுற, அவனை அப்புறம் பாத்துக்கலாம். நகரு, நானே பாய் போடுறேன்.
அம்மா ராணி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, சீக்கிரம் உள்ள போமா.
கரெக்டாக சொன்னம்மா உள்ள போக சொல்லி. அதை பார்த்தாக்கா வர மாப்பிள்ளை கூட அப்படியே ஓடுருவாங்க.
டேய் அரை போத நாய, பெத்த பொண்ணை எப்படி சொல்ற போடுறா? இது மாரி சொல்லி சொல்லி தண்டா ஊர்ல எவனை என்ன மதிக்கல உன்னை அப்படியே போடுறேன்டா.
மவனே ஏற்கனவே தான் போட்டுனே, போட்டப்பா எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி போடுவா.
டேய் இவனை விட்ற, அப்புறம் பாத்துக்கலாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அவங்கள வரப்ப வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, வந்து உட்காருங்க வாங்க.
நம்ம என்ன கொடுக்குறோன்னு சொன்னால் அதுங்க இருக்கட்டும் இருக்கட்டும் வருகட்டும் வருகட்டும் நீங்க இதுங்க. அதுக்கு மூஞ்சிங்களை வச்சா எப்படி இதா?
டேய் பச்சைக்கிளி, உங்க அப்பா என்னடா வந்த சமத்தை கெடுத்து விட்டுருவான் போல. இவனை எங்கன்னா கூட்டு போய் ரூம்ல போட்டு அடிடா.
அத்தை, இவனு ரூம்லாம் அடிக்கக்கூடாது, சாக்கோயில போட்டு மூட்டை கட்டினா தான் இவன் அடங்குவான்.
ஏண்டா என் தம்பி அது மாதிரி சொல்லாதீங்கடா.
அப்ப நான் இது கூடிய அசிங்கமா சொல்லட்டுமா?
ஏம்பா என்ன குசு குசுன்னு பேசினுக்கிறீங்க? பொண்ணை கூட்டு வாங்க.
ஏம்மா என்ன பேசுற நீ? அது பொண்ணா இருந்தா கூட்டின்னு வர மாட்டாங்களா?
யோ பொண்ணு இல்ல அது என்னது கேவியா?
யோ, எங்க அக்காவுக்கு இந்த சம்பந்தம் வேண்டி முடியலன்னு வச்சுக்கோ, உன்னை சம்பவம் பண்றவியா.
நேதியா சமோசாவா? ஏம்மா எனக்கு ரெண்டு எடுத்து தனியாக வைங்க, அப்புறம் சைடிஷ்க்கு வச்சுக்கிறேன்.
யார் இவன் குடிக்காரன் அங்கே வந்து கத்தின்னு கிடக்குறான்?
இவன் ஒரு ஓசி சோறுமா, சோத்துக்கு வந்துக்கிறான். கடைசியா இலையில இருக்கிறத தின்னுட்டு போவான். நீங்க வந்த காரியத்தை பாருங்க. பொண்ணு பாக்குறீங்களா? பொண்ணை கூப்பிடவா?
பொண்ணு பார்க்க வந்துக்கிறமே, biryani, chicken rice, chilli chicken இதெல்லாம் தர மாட்டீங்களா?
டேய் பச்சைக்கிளியே, இவன் என்னடா ஹோட்டல் ஆர்டர் பண்ற மாதிரி ஆர்டர் பண்றான். உண்மையிலேயே இவன் மாப்பிள்ளை விடுதானா இல்ல என்ன சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரதுக்கு நீங்க வந்தீங்களா ரெண்டு பேரும்?
அது அவங்களுக்கு தானே கேட்கணும், என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
டேய் நீ உங்க அப்பனுக்கு மேல இருப்படா.
நான் கிளம்பிட்டுமா? பொண்ணை எப்ப கூட்டு வர போறீங்க?
இருமா, biryani, chicken rice, chilli chicken order பண்றீங்களா? இன்னும் வரல.
இவன் ஒரு போக்கத்துவான். ஏம்மா பொண்ணை கூட்டுவாங்கம்மா.
டேய் பச்சைக்கிளி, உங்க அக்காவை கூப்பிடுறா.
ஏக்கா ஏக்கா.
அக்காவா? இவனே எம்மா பெருசாகிறான், அப்ப அவங்க அக்கா எம்மா பெருசாகும்?
டேய் என் பொண்ணு என்ன மாதிரி, நான் எப்படி ஜாக்கிங் வாக்கிங் எல்லாம் போயிட்டு ஸ்லிம்மா இருக்கிறேன், என்ன மாதிரி என் பொண்ணு ஸ்லிம்மா இருக்கும்.
அது ஜாக்கிங் வாக்கிங் போய் ஸ்லிம் ஆகுறியா? வைக்கு வந்தா சாவற மாதிரி இருக்கிற, நீ ஸ்லிம் ஆகுறியா?
என்னடா இவனுக்கு ஏத்த மாதிரி இந்த பையனுங்கிறான். முதல்ல உங்க அக்காவை கூப்பிடுறா.
ஏக்கா வாக்கா சீக்கிரம்.
எப்பா பொண்ணு கூட்டு வாங்கப்பா.
பின்னாடி பாருங்கப்பா, பொண்ணு நிக்குதே.
நான் அழகா இருக்கேனா?
டேய் பச்சைக்கிளி, என் பொண்ணு எல்லாரையும் சாட்சி போட்டாடா.
அழகுல சாவரத்தை இப்ப நான் காமிக்கிறேன். அத்தை அடிங்க இவனை.
விடுடா விடுடா. ஆ வாங்கடா, பக்கத்துல தான் பிராஞ்சி கிடக்குது, வாங்கி தரேன் வாங்க.